இல்ல பழைய ஆள் தான் அரசியல் பேசணுமா? இத்தனை வருஷமா வீரலட்சுமி அம்மா இருக்கிறாங்களே, என்ன அரசியல்ல பேசிட்டாங்க, என்ன சாதனை பண்ணாங்க? அவங்களால பண்ண முடியாதனால தான் எங்க தலைவன் நேரடியா வராரு, களத்துல இறங்குறாரு. எந்த கட்சியும் செய்ய முடியாத பல விஷயங்களுக்காக தான் எங்க தலைவர் உயர்ந்த ஸ்தானத்தை விட்டு இறங்கி வந்து நேரடியா கட்சி சார்பா எங்களுக்காக சேவை செய்யறதுக்கு வந்திருக்காரு. இதை முதல்ல இந்த வீரலட்சுமி அம்மா தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்காம அறவேக்காடு மாதிரி இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. எங்க வந்த எம்புரான் படத்துக்கு லெட்டர் கொடுத்து ப்ரொடெக்ஷன் கேட்க வந்த நீங்க அங்க அந்த டாபிக்கை பத்தி பேசாம இந்த மாதிரி படம் நடிக்கிறதுக்கு திம் தெம்பு இருக்குதா, திராணி இருக்குதா, தில் இருக்குதான்னு கேக்குறாங்க. எதுக்குங்க தெம்பு திராணி ஒரு படம் நடிக்கிறதுக்கு? வெறும் மூணு மணி நேரம் என்டர்டெயின்மெண்ட் படத்துக்கு தெம்பு திராணி தேவையில்லைங்க. ஆனா இந்த படத்தை பத்தி பேசுறதுக்காக ப்ரொடெக்ஷன் லெட்டர் கொடுக்க வந்துட்டு எங்க தலைவனை பத்தி அநாகரிகமா பல கண்டென்ட்டை பேசிட்டு போயிருக்காங்க. எதுக்கு பேசுனாங்க? யார் சொல்லி கொடுத்து பேசுனாங்க? ஒரு இருநூறு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு ஒரு மைக்கு பிடிச்சி பேசிட்டு போயிட்டாங்க. அது மட்டும் எனக்கு பெருசா தெரியலங்க. பப்ளிசிட்டியை பத்தி பேசுறாங்க இவங்க.